ராமர் வனவாசம் போறது வந்திருக்குமா ஓடி போனாரும் தேடி வரும் குடியிருப்போற குடும்பத்துக்கு கேடு சூழ் ஊழ்வதை உறுத்துவதால் போக வேண்டும் என்ன என்ன வனவாசம் என்ன வந்தத அவர் சொன்னாரு பாவம் அவர் என்னடி செய்வாரு எங்க அண்ணன் எப்படி சொல்லலாம் ஐயோ உங்க அண்ணன் மேல நீ உசிரே வச்சிருக்கங்கிறதுக்காக அவர் கழுத்தை நெரிக்க போறியே அறிவு உனக்கு யோ எல்லதே எடுத்து போயா நீ வாடி தங்கச்சி ஓ வேலையா தான் இருக்கும் நினைச்சேன் கையில இருக்க நல்ல அரைச்சிட்டு வந்துடுமா சுச்ச போடுமா முடியாது சோத்த தின்னுட்டு சொச்சா இருக்க நல்ல அரைக்கலாம் ஆமாடி சுச்ச போடுமா அண்ணன் சொல்றதை கேட்கணும் முடியாது முடியாதுன்னு தங்கச்சி சொல்ல தட்டக்கூடாது சாப்பிட்டு வேலை பார்க்கலாம் என் கண்ணுல இத பாருமா நான் வாங்க

பொருளுக்கு விஜயன் சொல்லுக்கு அரிச்சந்திரன் கவட்டைக்கு கருவாயன் ஒரு பய ஒண்ணு அசைக்க முடியாத போய் அடே அப்பா ஒன்னு மாதிரி ஒரு கெட்டிக்கார நான் பார்த்தது இல்ல கொண்டு விட்ட நான் வரட்டுமா என்னம்மா பண்ற கல்லடி பட்டாலும் படலாம் கண்ணடி படவே கூடாதுண்ணா

தெரியுமா வரப்பல நண்டா பிடிக்கிற ஐயோ பவுனே பவுனே செதறிடிச்சே ஐயோ ஏயா கணகே பவுன பார்த்து கூட்டி வர கூடாது அவரே ஏன் கோச்சிக்கிறீங்க வழி இல்ல ஒண்ணு இல்ல பெரும் வாய்ப்பேச்சு தான் கவலையே படாத சீக்கிரமா ரோட போடுற நீ உருண்டு பிறண்டு வரலாம் ஐயோ இது கருவாய் இடம்ங்க இருந்தா என்னயா ஐயா இந்த இடத்து மேல ஆசை பட்டிருக்கறன்னு சொல்லி கேட்டு வாங்கிய பவுனே வா இப்படி தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்க மாட்டான் ஐயோ நீ இப்படி சொல்லாமா நீ யாரு தங்கத்தோட தங்கச்சி பவுனாச்சு தங்க அச்சில வாத்தி எடுத்தவ முதலாளி பாத்து வைங்க கால கருவாயா அட கணக்கு பிள்ளையா வாங்க வாங்க உன்ன பாக்க வந்தேன் இல்ல பண்ணையாறு தோ போட்டி ஒரு கையாகல இடம் அதுக்கு ஒரு விலைய போட்டு பேசி கிரைத்த முடிக்கலாம்னு தான் நான் என்ன நிலத்தை வைக்கிறேன்னு ஏலமா போட்டேன் கருவாயா இடத்துக்கா பஞ்சம் இதை வித்து வேற ஒரு இடத்துல வாங்கிறது இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்க சொல்றியா நல்ல ஆளியா தோப்புக்குள்ள இருக்கிற பங்களாவுக்கு பண்ண யாரும் வரப்பு வழியா நடந்து போக வேண்டியதா இருக்கு உன் இடத்த கொடுத்துட்டீங்கன்னா வாசல் வரைக்கும் வண்டி போற மாதிரி ரோடு போட்டுக்கலாம்னு கேட்டு வர சொன்னாரு ஏயா அவங்க வசதிக்காக என் பூர்வீக சொத்தை விற்க முடியுமா அதை விரும்பி கேட்கறாங்க வீண் பொல்லா போயதுக்கு உள்ள விலைக்கு நீ தர வேணாம்ப்பா அஞ்சோ பத்தோ வாங்கிக்க யோ ரொம்ப திமிரியா வீடு கட்டுறதுக்கும் ரோடு போடுறதுக்குமா விளையிற நிலத்தை விற்க சொல்ற கருவாயா கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லப்பா அது என் தங்கச்சிக்கு சீதனமா கொடுக்கறதுக்காக வச்சிருக்கேன் நீங்க போகலாம் கருவாயா போறப்பா கபட்டியில் அடிச்சு கண்ணை கிடைக்கப்படாத கல்டா திரும்பிட்டு இருக்கேன் கல் அறிஞ்சவன் சரியான தள்ளிவிடா சரியான